டேய் கையை கழுவா.
என் தலை மேல கை வைப்பா. டேய், ஐம்பது வயசுல சாவறேன்னா தேவடியா மக்களை முப்பது வயசுல என்ன சாவடிச்சிருவீங்க.
முப்பத்தி ரெண்டு நடக்குது.
நீ பாத்தியா?
ஆமா.
இந்த வயசுல நீ ஆடுற பாரு ஆட்டம்.
ஏய் கை எங்க தொடங்கிறது?
ஆ ஆ அண்ணி ஜட்டி போடுங்க, ஜட்டியில
கை எங்க தொடங்க? ஏய் தப்பு தப்பா பேசுறா.
இந்தா.
அண்ணி யாரு? அவரு பெற்றெடுத்த தாய்க்கு சமண்டா அண்ணி.
அட அட. அவா அவா எத்தனை குழந்தைங்களை பார்த்துருப்பா தெரியுமாவோ?
டேய் இப்படிப்பட்ட அறுசுவையான உணவை என் வாழ்நாளில் உண்டதே கிடையாதுடா. டேய் சின்ன சின்ன
ஜல ஜலக்கிற தோசை தண்ணி வச்சிருந்தா பாவி புது உடம்பு.
குளிச்சு
நான் சின்ன சின்ன வயது எங்க அம்மா டேய் மார்போடு அணைத்து காக்கையை காட்டி அறுசுவை உணவு ஊட்டினாங்களே, அந்த கை பக்குவம் எங்க அண்ணி கையில் தானே கிடைச்சது அந்த சுவை.
தலையில துணி கட்டு.
உங்க அம்மா காக்கா நிலவெல்லாம் ஆ சோறு ஊட்டிருப்பா, இப்போ உங்க அண்ணி ஊட்டுவா.
ஆமாட்டா. ம் ஆமா. ம் எங்க அண்ணிடா
ஒரு பொம்பளையா போ
இல்லப்பா,
பெற்றெடுத்த தாய்க்கு சமண்டா எங்க அண்ணி.
ஒரு பொம்பளையா பிறந்தா குளிச்சு குளிச்ச உடனே தலையை இப்படி கட்டணும்டி, ஞாபகம் வச்சுக்க சரியா?
இப்போ தெருக்கூத்து கட்டுறாங்க பொழுது எனக்கு. அடுத்த மாசம் ஆப்ரேஷனுக்கு இட்டு போறீங்களா என்ன? ஏம்மா அடுத்த மாசமா இட்டு போறீங்க? நாற்பத்தி ஒரு நாள் பூஜை பண்ணணும், என்ன பண்ண?
அறுத்து கையில கொடுத்து தான் பூஜை பண்ணுவோம்.
கீழே போடாதீங்க, நாய் தூக்கி போடும்.
இப்படி கட்டினாதான் ஒரு பெண்ணுக்கே அழகு தெரியுமா?
இன்னும் என்ன நான் மாத்தலான்னு தெரியுங்க.
அண்ணே உண்ட பழக்க தொண்டனுக்கு உண்டு. நான் எடுத்து ஓய்வு எடுக்க போறேன்.
அப்படியா? நோ.
வாயப்பா, எங்க ஓய்வு எடுப்பா? தொடர்ந்து நாடகம்டா, லைனா ஓய்வு எடுத்துங்கிறாங்கடா. உனக்கு எங்கடா இறங்குது? ஓய்வு வச்ச எல்லாம் போய் படுக்கலாம்டா வீட்டுல, கம்முன்னு இருக்கணும்.
அண்ணி சொல்லுங்க அண்ணி.
இருந்தாலும் மைத்துனரே, எனக்கு வந்து சின்ன சின்ன சந்தேகம் மைத்துனரே.
இருந்தாலும் ஆ சந்தேகமா?
ஆமா ராஜா, ராஜா, ஐயோ என் செல்ல பாரு, பெல்ட் போட்டாந்துக்குது, வீட்டு பாரு,
ஐயோ டேய் சந்தேகம் என்பது கொடிய நோய்டா. ஏய் ஐயோ அண்ணே இவனை பார்த்தா எனக்கு பயமா இருக்குது அண்ணே.
வெளியே எடுத்துன்னு சுத்தணும் நான் இப்போ.
ஒரு மார்க்கமா இருக்கிறான்.
ஆண்டா ஐயோ,
உட்காருப்பா.
ஏய் நீ தள்ளி உட்காரு போடா.
ஆண்டா வெறும் புள்ள பத்து காண்டா படுக்கிற பேர் வச்ச கதையாக்குது.
நீ தள்ளி உட்காரு. எதுக்கு எனக்கு உன்னை பார்த்தா பயமா இருக்கு அண்ணே.
எச்சா உக்காரு உக்காரு உக்காரு.
எனக்கு பயம்.
குழந்தை பாவன், குழந்தைதான்.
ஐயே என்னடா சின்ன வயசுல அப்பா அம்மா விளையாட்டுலாம் விளையாட நம்ம மறந்துட்டேன்டா.
பெண்
அப்பா அம்மாவா?
ஆ ஐயா, உங்க அப்பா உங்க அம்மாலாம் ஊருக்கு போயிடுவாங்க, நம்மளை மட்டும் விட்டுட்டு போவாங்களே.
யாரு அப்பா யாரு அம்மா? ஆ
நம்ம அப்பா அம்மா விளையாடுற மாதிரி விளையாடி
ஏய்
மறந்துட்டியா கோபாலு?
ஏய் தள்ளி போ. நீ கட்ட பையன் நீ போடா.
பொண்ணு பாவன்.
அப்படியா?
ஆமா, பெண்மை அழகுதான்
ஏ பெண்ணா நீ? பெண்மையா நீ?
வெளிநாடு போனியே, இதெல்லாம் தெரியாதா உனக்கு?
தெரியாதுடா.
இங்கிலீஷ் படம்லாம் பார்க்க மாட்டேன்.
எங்கடா நேரம் இருக்குது?
எச்சே ஓடு.
ஏய்
நீ தான் அந்த வாசியில தூங்கின ஆளு எழுந்துக்கின்னு படத்தை வச்சுட்டு ஆ ஊன்னு பார்த்துன்னு மாதிரியாமே.
என்னத்தா என் செல்ல அந்த ஆப்ஷனே கிடையாதுடா.
என்ன ஆப்ஷனு?
ஏதோ சொன்னே அது.
ஜாக்கி சான் படம்.
ஓ ஃபைட் படமா? அண்ணே சொல்லுங்க அண்ணே, எனக்கு தூக்கம் வருது அண்ணே.
மைத்துனரே. தூக்கம்லாம் தூங்கக்கூடாதுப்பா இந்த டைம்ல.
ஆ சொல்லுங்க அண்ணே.
ஆமா, ஏன் தெரியுமா? எனக்கு சின்ன சின்ன சந்தேகம் மைத்துனரே.
கையை வச்சு சும்மா இருக்க மாட்டேடா.
அப்பா, நீயும் வெளிநாட்டுல படிச்சுட்டு வந்துக்கிற, அண்ணியும் லோக்கல் தேவடியா.
ஏ தள்ளி நின்றா.
ஏ
என்ன வார்த்தை புது புது வார்த்தை பேசுற?
லோக்கல் ஐயோ தெய்வம் பா, அண்ணி யாரு உனக்கு தெய்வம், அம்மா மாதிரி.
அம்மா ஐயோ,
அதனால அதனால அண்ணி மனசுல பெரிய சந்தேகம்.
சொல்லுங்க நீ.
யா
டேய் கம்முடா.
டேய்
பொம்பளை கட்டடா உன்னாண்டே,
ஏய்
பொம்பளை கட்டா
சொல்லுங்க நீ.
இல்ல பொம்பளை கட்ட எப்படி இப்படி நீ இப்பயே இப்படி யாரும் பொம்பளைய பிறந்தா விட்டு வச்சிருப்ப, எல்லாரையும் வலிச்சு போட்டிருப்ப ஊரையே.
எல்லாம் உன் சர்வீஸ் தான் தேவையா?
அந்த அந்த ஓவிலூர் புளிய மரம் எல்லாம் பட்டு போயிட்டு இருக்கேன்டா பையா.
பாடுற பாடு என்னன்னா சொல்றா, எப்படி கண்ணு வைக்கிற பாரு.
யாரா? ஏய்
ரெண்டு மாசமா மாரியாத்தா மாதிரி கடுக்கிறா.
நீயா நீ சொல்ற எங்கேயோ போற மாதிரி தான் ஏமலை வந்து ஏறாத்த ஊரு புள்ள வாய் வச்சுன்னு வருவேன்.
பாரு ஆபத்து அடி நம்சில எடுத்த கம்சலா விட்டு பொண்ண.
அட வெறியத்த வேலாயுதம்
மடக்கு அவனை மடக்கு
உட்காருப்பா.
பண்ண மாட்டவா?
அண்ணே, ஏய் நீ பயமா தள்ளி நில்றா.
அது பேசுடா. நானு என்னத்த கண்டு ஆடுறா தெரியல.
ஏ பேயா கூட குடும்பம் பண்ணல, உன்னால குடும்பம் பண்ண முடியாதுடா.
கோபாலு நல்லா இருக்கிறடாடி.
இருந்தாலும் இங்க பாருங்க.
ஏய் ஏட்டப்படா.
சட்டை எங்க வாங்கின? நல்லா இருக்குது.
அண்ணே பாருங்க அண்ணே.
சிரிச்சு நடப்பட மாதிரி பச்சு வாயா.
ஏய் என்ன பேச்சு அதெல்லாம்?
அண்ணி சொல்லுங்க அண்ணி, தப்பு தப்பா பேசுற அண்ணி.
குழந்தை கிட்ட மரியாதை கெட்டணும் உனக்கு. அடாயா
டவுன் பஸ் நிக்குது பாரு. அடாயா
அண்ணி சொல்லுங்க அண்ணி.
ஒயர்மேனு மைத்துனரே, நம்முடைய அரண்மனையில ஒரு வெள்ளை குதிரை.
அண்ணி ஆ வெள்ளை குதிரையா?
அவ்வளவா வெள்ளையாக்குது.
ஆமாண்டா,
சொல்லுங்க அண்ணி.
அந்த வெள்ளை குதிரை மீது இப்பொழுது இந்நாட்டு மன்ன உணவு அனுதாபா சவாரி செய்யறாரு.
ஆ ஆமா, இதில் என்ன சந்தேகம்?
அவருக்கு பிறகு யாருப்பா சவாரி?
அந்த வெள்ளை குதிரை மீது எப்படி அண்ணன் இந்த நாட்டு மண்ணை சவாரி செய்வது வழக்கம். அண்ணனுக்கு பிறகு அந்த வெள்ளை குதிரை மேல நான் தான் ஏறுவேன். அரசாங்க வெள்ளை குதிரை
எப்பா அண்ணன் ஏறுற வெள்ளை குதிரையா நீ ஏறுவா?
நான் ஏறுவேன். ஏய் நான் ஏறுவேன்டா.
ஐயோ உனக்கு ஆயிட்டு ஏட்டாது.
ஹைட்டு எட்டாதா? ஏய் யாரப்பா சொல்ற? நெட்டி முட்டியாவது ஏறுவேன்.
ஆ என் தங்கம் இது மாதிரி ஆளை தான் பார்த்தேன் நான்.
ஆ ஐயோ அண்ணே பாருங்க அண்ணே.
நெட்டி முட்டி ஏறுவா நம்ம. என் செவரம், என் கிளுகிழுப்ப, என் கோணா, என் ரெண்டு முட்டு, என் கொழா, என் பப்பு, என்ன என் கோவப்பழம், என் வாழைப்பழம்.
ஐயோ ஏய் அண்ணே ஏய் ஏய் என்ன பண்ற அண்ணே?
ஐயே ஓடு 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 பாரு தேவையா
ஐயோ அவனை பார்க்கும்போது எனக்கு பயமா இருக்குது அண்ணே.
போய் போட்டு
குழந்தை பேய் மகுதாண்டா விட்றா, பேய் மகுதுடா.
அவன் வெறியாகி போய்க்கிறான் இப்போ.
மாரியாத்தா மாதிரி ரெண்டு மாசத்துக்கு.
அண்ணே சொல்லுங்க அண்ணி. இந்த பக்கம் வா, இந்த பக்கம் வா,
இங்க வா மறுபடியும் இங்க வா, அறுத்துருவீங்க வா.
வாடா, நேரமாகுது.
என்ன பழக்கம் அதெல்லாம்? இங்க வா, இப்படி வா, இப்படி வரேன். ஆம்பளை மாதிரி என்ன பழக்கம் அதெல்லாம் உனக்கு? இப்படி தூக்கி சொருபு, பெண்மையே உணர்ந்துடணும். போ இப்போ போய் நில்லு போ.
முன்ன முன்ன
அதெல்லாம் வேணாம், ஃபேஷன் ஷோ அதெல்லாம் இப்ப.
ஒரு மாம்பளைங்களாங்கிறான்னு ஒரு மரியாதையே இருக்க மாத்துற அவ
என்ன இங்க என்ன வாய் எப்படியா சொல்ற?
ஏய்
படத்தை கொடுத்துட்டு நான் பதம் குழையணும் பாரு.
அண்ணி சொல்லுங்க அண்ணி.
இரண்டாவது
நிக்க மாத்திராக்கி
வேணும் வெறி அடிச்சு.
இரும்புக்கு ஏன்டா வர்றான்?
உன்னை பார்த்தாவே வருதுடா. நீ எத்த தள்ளி
ஏய் மேல ஆம்பளைங்கெல்லாம் பாக்குறாங்க,
அண்ணி பாருங்க அண்ணி.
என்னத்த பாக்குறாங்கம்மா? உனி ஓட்டிக்கிறதா?
அது கீழே இருந்தா விட மாட்டாங்க, ஞாபகம் வச்சுக்கோ.
அண்ணி சொல்லுங்க அண்ணி, நேரம் ஆகுது.
இரண்டாவது என்ன தெரியுமா?
ம் அரண்மனையில
நம்முடைய அரண்மனையில ஒரு தங்க தட்டு.
தங்க தட்டு. என்னடா
என்னவோ தெரு.
அடிக்கிற அடி இடம் மாறிடும்.
தங்க தட்டுப்பா. ஐயோ, நான் ஆம்பளைக்கு வர கோவம் வருது உனக்கு.
அப்ப நான் பொட்டியா?
ஐயோ, நான் உன்னை சொல்லுவேனா? நான் தான் போட்டியே.
அந்த தங்க தட்டுல
ஆனா ஒண்ணுடா, அந்த உண்மையை ஒத்துக்கிற பாரு, அது என்ன மறக்கவே முடியாது.
உக்காரு மச்சான்.
யார் மச்சான்?
எவ்வளவு மதிக்கிறான்றாங்க ஒன்னி.
அண்ணி சொல்லுங்க அண்ணி. ஐயோ
அந்த தங்க தட்டுல பாருங்க.
அங்க பாருங்க தட்டு.
எத்த
அண்ணி தட்டை பாருப்பா. நான் தட்டு கிடக்குது பாரு பாரு.
அண்ணி சொல்லுங்க அண்ணி.
குட்டி படிச்சுக்கிறே இல்லையா? நீ ஸ்கூல் போய்க்கிறியா?
இல்லை அது யார் போனது?
மழை கூட கிடையாது.
ம் போன அன்னைக்கு முட்டி போட வச்சாங்க.
ஐயோ
அந்த செங்கல்பட்டு ஐடி,
அன்னைக்கு போட்ட முட்டி தான் இன்னைக்கு வரைக்கும் போட்டு கிடக்குறேன் பாரு.
அந்த செங்கல்பட்டு ஐடியில் எங்க சுத்தி வந்தாம
ம் புடவை கட்டிக்கணும்.
ஹேய், முட்டி போற பழக்கம் இருக்குண்டாமா உனக்கு? என்ன பழக்கம் அது முட்டி போற பழக்கம்?
என்ன வெளிநாடு போற அப்படின்னா என்ன எப்பா?
எனக்கு தெரியாது. எத்த போனோம்.
எதுக்குடா இந்த மாதிரி எதுக்குடா பைத்து பைத்தியக்காரனா நாங்க என்ன தேவை சிரிச்சு கிடக்குறான்
அப்ப கூட
ஐயோ
என்னடே? ஏ
அண்ணி பாருங்க அண்ணி.
அந்த தங்க தட்டுல இப்பொழுதும் உன்ன தான் உணவு வந்துறாரு.
ஆமா, இதுதான் சந்தேகமா?
அண்ணனுக்கு பிறகு யாருப்பா சாப்பிடுவாங்க? ஆமா.
அண்ணனுக்கு பிறகு அந்த தங்க தட்டுல உணவு அருந்துவது தம்பி நான் தான்டா.
ஆஹா,
அன்னைக்கு பூனை காசு தடவிட்டு இருக்கிறாங்க தங்க தட்டுல.
ஏய் ஆமாண்டா.
ஆ அண்ணனுக்கு பிறகு ஐயோ அது எச்ச தட்டுடா.
ம் அண்ணனுக்கு பிறகு தங்க தட்டுல நான் தான் சாப்பிடுவேன். ஏய், சின்ன சின்ன வயசுல இருந்து நானும் அண்ணனும் ஒரே தட்டுல உணவு அருந்துவோம்டா. அதுதான் ரத்த பாசம்.
சின்ன வயசுல இருந்தா கழுவாத கூடவா?
ஒரே தட்டுல சாப்பிடுவோம். என்ன கழிவாதா?
ஐயா அது எப்படி சாப்பிடுறீங்க நீங்க?
டேய் அண்ணன் தம்பி பாசம்டா.
ஆ ஒரு தட்டுலையா கழுவாத கூடவா?
ஆமா, ஒரே தட்டுல சாப்பிடுவோம். ஆமா.
வாய திறக்க முடியல.
அண்ணி சொல்லுங்க அண்ணி.
இப்பதான் ஸ்டைல் ஆகுது பாரு.
ஏய் அண்ணி கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிட்டேன்.
ஆமா ராஜா.
ஆமா.
ரெண்டு கேள்வி பதில் சொல்லிட்டாருடா.
ஐயா காலாண்டு பரீட்சையில பாஸ் ஆயிட்டு, அரையாண்டு பரீட்சையில பாஸ் ஆயிட்டு, அண்ணி உனக்கு அடுத்தது முழாண்டு பரீட்சை.
காலாண்டு பரீட்சை. அப்படியா?
இதுல பாஸ் ஆனா தான் உனக்கு அடுத்த கிளாஸ் ஈசன் துற கிளாஸ்.
ஆ என்ன கிளாஸு? பதினஞ்சு பேரை கெடுக்கிறதே நீ தான்.
மோந்து பார்த்து கழிச்சுட்டு வர.
அண்ணி சொல்லுங்க அண்ணி.
மூன்றாவது என்ன தெரியுமா?
மூன்றாவது கேள்வி.
எனக்கு ஒரு மாதிரி ஷையா இருக்குடா.
சையா.
என்னம்மா எப்படியெல்லாம் வெக்கப்பட்டா உலகம் ஏற்குமா?
பத்தினியே வாழறேன்டா.
அவா யாரும் ஒன்னும் தான் ஏமாந்து இடிச்ச பயம் பழுது.
ஏய், எங்க அண்ணன் அப்படி பண்றது கிடையாதுடா.
ஐயோ
டேய், சொக்க தங்கமாடா அவரு,
தங்கத்தை இன்னும் அரை மணி நேரம் பாரு.
பச்சை மண்ணுடா என் அண்ணன்.
தங்கம் என்ன நிலைமை ஆக போகுதுன்னு ஒரு அரை மணி நேரம் இருந்து பாரு.
ஆ அண்ணி சொல்லுங்க அண்ணி.
இருந்தாலும் மூன்றாவது டேய் நான் கேக்கட்டா?
மூன்றாவது கேள்வி சொல்லுங்க அண்ணி. என்னடா
ரேஸ் குதிரை
சொல்லுங்க அண்ணி.
என் தேலோட்டு குத்து பண்ணல அறுப்பு அந்த மாடாட்டம் அப்ப கூட.
ஒத்து சவுத் ஆகி போச்சு அண்ணி சொல்லுங்க.
மூன்றாவது நான் மூட்டு அரண்மனையில ஒரு பஞ்சு மெத்த இருக்கு.
ஓ, பஞ்சநமத்தை.
அந்த பஞ்சு மெத்தையில நானும் உடந்தாம படுத்து உறங்குறோம்.
இதுல என்ன சந்தேகம்? கணவனும் மனைவியை ஓய்வெடுக்கும் அந்தரங்க அறை, அதான் பஞ்சநமத்தை.
அண்ணன் இப்ப காணக்க போயிருக்காரு.
ஆமா.
ஒரு வேளை செத்துட்டா
ஐயோ ஐயோ, அட பாவி, அட துரோகி, அட மோசக்காரா, அட நாசக்காரா, நீ நல்லா இருப்பியா? நீ செத்து போடுவிடா நீ.
என்ன இவன் சம்மந்தம் இல்லாத பேசுகிறான்?
எங்க அண்ணன் செத்துருவாரா? டேய், எங்க அண்ணன் எனக்கு தெய்வம் மாதிரிடா. அவர் நூறாண்டு காலம் நூறாண்டு காலம் வாழடா பாவி. அண்ணி செத்துருவான்.
டச்சா ஓடிப்பா. சும்மா காய்ச்சலடா என்ன
கதையே இல்லையா?
சும்மா காய்ச்ச பாரு. ஒன்னு குழந்தை பிறக்கும் போது
அடே என்னடா
குழந்தை ஓதிட்டு
ஐய் எப்படி ஆளுக்கு வெறி எடுத்துக்கணுக்குது.
குழந்தை ஓதி
பையன் இப்ப கலப்ப போடுறான். எப்பா பில்லு கட்டிட்டு வந்துரு.
அடே
இங்க வா, இங்க வாடா, டேய் இங்க வா, வாடா.
ஏய்
இங்க பாரு, ஒருவேளை உன செத்துட்டா சொல்றா கேளுன்னு.
ஐயோ,
சும்மா கதையிலன்ட்டு
போடா, போ, போடா, போடா.
மைண்ட் அதெல்லாம் சொல்லாதீங்க.
புட்டுனா எடுத்து வாயில வச்சுக்கியா நீ?
என்னத்த அது ஜாங்கிரி நான் புட்டு வாயில வச்சுக்கிறேன் நானும்.
ஐயோ
ஆ
கதவு சாத்து. ஏய் சும்மா கதையிலடா. ஒரு கதையில
இல்லடா, நீங்க தப்பு தப்பா பேசுறீங்க.
ஒரு கதையில
ஒரு கதையில ஒரு கதையில
நீங்க தப்பு தப்பா பேசுறீங்கடா.
என்னவோ குழந்தை வீங்க வச்சு போப்பா.
ஒரு கதையில செத்துட்டா.
ஐயோ,
ஆமா ஐயோ
ஐயோ அம்மா அம்மா நீ வேற எங்க ஒன்னாலும் குத்திக்க அம்மா.
இப்ப நானு
அதை நம்பித்தான் ஓனர் ஆண்ட ஒரு ஐம்பதாயிரம் கேட்டுக்கிறேன். அதுவும் சப்பியா போச்சுன்னா அந்த ஆள் மொறச்சிங்க இருப்பாம்மா. நேரம் ஸ்கூல் எடுத்துட்டு வந்து நிறுத்திருப்பா வந்த வாசல. அம்மா வாங்குறீங்க, எம்மா வாங்குறீங்க, எம்மா வாங்குறீங்க, எம்மா வாங்குறீங்க, எம்மா வாங்குறீங்க.
மழை பேசி ஏழை கட்டி போச்சா?
இங்க பாருங்க,
அது
ஐயோ பெரியவனே பரவாயில்ல போல.
டியூட்டி போடி.
போட்டு பாரு, அந்த ஆளே பரவாயில்ல பரவாயில்ல போட்ட முடியும். எப்பா
அடே
ஒரு கதைக்காக செத்துட்டான்.
ஐயோ
என்னடா என்னடா இது டென்ஷன் ஆகுது அப்படியே எனக்கு.
வெறி எடுத்துக்கன்னா எங்கன்னா போட்டு தார் ரோட்ல தேய்ச்சிங்கடா.
என்னடா
டேய் என்னப்பா என்னடா?
அடா அண்ணே
ஏய் என்னடா அந்த கதி ம மறந்துடு மறந்துடாதே
போடுற அவனை, குத்துடா அவனை.
மந்திரண்டா.
மறந்துட்டியா? சரியா நில்லு. அவரு இப்ப சட்டிய.
ஏய் எதுக்கு
இல்ல ஒரு ஃப்ரீயா இருக்கணும்ப்பா,
ஏய்
எதுக்குடா?
ஒரு ஃப்ரீ.
என்ன அந்த மாதிரி தப்பா அவுத்தாங்க,
ஐயோ ஏய் சத்து
என்ன அந்த மாதிரி தான் அவுத்தாங்க. வேலை இருக்குதுப்பா. அண்ணன் செத்துட்டா அன்னைக்கு கூட யார் பண்றது
ஆமாப்பா ஆமா.
ஐயோ
தெளிவா சொல்றேன். டேய் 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 அண்ணன் ஏறுற வெள்ளை குதிரையில ஏறுவேன்.
அரசாங்க குதிரை
அண்ணன் சாப்பிட்ட தங்க தட்டில சாப்பிடுவேன்.
அரண்மனை தங்க தட்டு செத்துட்டா?
அண்ணன் செத்துட்டா இந்த அன்னைக்கு யாரா காட்சி கொடுக்குறது?
ஐயோ அடே மூன்று கேள்வி கேட்டீங்க, இரண்டு கேள்விக்கு சரியான பதில் சொல்லிட்டேன்.
ஆ
இந்த மூன்றாவது கேள்விக்கு பதில் எனக்கு தெரியலடா.
ஏய் ஆத்தா ஊரத்துல இருக்கிறாடா, அவளுக்கு இப்ப குஞ்சு அர்த்தா தாண்டா வாடக்குவான்.
ஏன்டா
ஏய் அதான் அழகா இருக்கு.
என்னடா பழக்கம் அதெல்லாம் உனக்கு?
ஏய் இத்து மொங்கோ எப்படி அவளுக்கு வெறி எடுக்காதங்காட்டி போடா.
ஐயோ
இங்க பாருங்க
காசா பணமாடே, பணம் கட்ட நானே தொட்டு பாக்கலடா.
பாருங்க, எப்போது அரண்மனை பார்த்து நான் அப்போது இப்படி ஆசைப்பட்டுட்டேன். கட்டி எடுத்து முத்தம் தர முடியுமா முடியாதா?
ஐயோ அடே வேண்டாடி, அண்ணி யாரு பெற்றெடுத்த தாய்க்கு சமம். மச்சன பிள்ளை பிள்ளையாக பாவிக்கணும். இதெல்லாம் தவறண்ணி. என்னை விட்டு சொல்றா நீங்க
அம்மாவா
டேய் எனக்கு சொல்றதுக்கு அன்னைக்கு யாரும் இல்லையாடா?
மைத்துனரே, மூத்த தர முடியாதா?
ஐயோ முடியாது முடியாது.
முடியாது, நான் விட்டுருவேனா? நான் சூடானே
ஐயோ ஏன்டா ஓச்ச அவளை, ஏன்டா ஓச்ச? ஐநூறு ரூபாய் சரியா போச்சு.
அடி பாவி தயவதகி நச்சு பாம்பே, நீ பெண்ணா அல்லது பேயா? நீ தாய் வயித்துல பிறந்தியா? தெருவுல ஓடுத சொடி பிடிச்ச வெறி பிடிச்ச நாய் வயித்துல பிறந்தியா? வார்த்தைக்கு வார்த்தை அம்மா அம்மா என்று கூறுகிறது.
டேய் அடிக்காதடா அண்ணிய, அடிக்காதடா அண்ணிய, அடிக்காதடா. அந்தடா
அதெல்லாம் எனக்கு பத்தாதுடா, பத்தாது.
ஏய் அந்த வெறி எடுத்த நாய் என் கையில அடிக்கூடாதுடா.
நான் கூட அடிக்க முடியாது, நான் டாபர் மாமாங்க.
என்னது? அம்மாவா?
அம்மாண்டா அம்மாண்டி
அம்மாவா?
அம்மாவா அம்மாவா பூரா அப்பால
ஊரு அப்பால
பத்தாதுடா அதெல்லாம் எனக்கு.
கூட நூத்தி ஐம்பது ரூபாய் கழிச்சுக்கோ.
ஏண்டா வார்த்தைக்கு வார்த்தை அம்மா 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 அம்மானே. பாலா குச்சான் பாலா
ஆ, நீ குடிக்க நினைச்சாலும் வராது. ஏய், வெறி எடுத்துக்கிறது தேவடியாளுக்கு.
இல்ல சுக்கு முக்கி பார்த்தா முக்கி முக்கியம் முக்கி முக்கியம் முக்கி முக்கியம்.
அம்மா பார்க்கணும் அந்த ஆக்ஷனை
ஏ என்ன எப்பயோ பார்த்துட்டு டேய் என்னடா யூடியூப்ல உலகம் ஃபுல்லா போகுது. Don't touch me. Shut up your mouth.
வீங்க போன உக்கா சூத்து.
ஏய் உனக்கு வருதா?
முடியாது.
முடியாத விட்டுருவேன்டா.
ஏய், இங்க நடந்த விஷயத்தை என்னோட அண்ணன் எடுத்து கூறி, ஏய் உன்னை நாட்டை விட்டு துரத்து வரட்டி.
ஏ ராஜா, ஐயோ அப்பா, ஐயோ அப்பா,
ஐயோ, தொடாத தொடாத. டேய், முதல்ல உன்னதான் நீக்கிறங்கிறது.
யா ராஜா, ஐயனா
கைவிட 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 கைவிட. இன்னொரு பல் இன்னொரு பல்லு கொட்ட போது வர. இப்போ
ஐயனா ஐயனா, போகாதே போகாதே பொண்ணு சாமி,
சொன்னாட்டு போடு சாமியா.
ஒரு பூச.
என்ன தொடாதீங்க, உன்னை தொடாதீங்க. உங்களை பார்க்கறதுக்கு எனக்கு பயமா இருக்கு. உங்களை பார்த்துக்கிறது எனக்கு பயமா இருக்குது. நான் நல்லவன் நம்பன்டா. நான் இப்படி பல துரோக செயல செய்வியாடா
நான் கூட நல்லவன் பார்த்தானே வந்தேன்.
ஏன்டா
பட்டுபாவி,
செய்யலப்பா, ஒன்னும் செய்யலப்பா நான்.
உன்னால செய்ய முடியாது.
நீ செய்யலாம் நீக்கிடுவேன் நீக்கிடுவேன்
ஆ, நீ நீக்கனா எனக்கு என்ன, நீக்கலன்னா எனக்கு என்ன?
நீக்கிடுவேன்டா.
எச்சக், ஓடு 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 ஓடு. அவன் அண்ணன் நான போய் சொன்னா உனக்கு என்ன தாலி ஆகட்டும்.
என்ன பண்ணுவேன்?
ஐயோ போவாதடா கோபாலு.
எப்பா
விட மாட்டேன். இந்த நாட்டை விட்டு அவனை துரத்துற. ஏய்,
என்ன தவற நினைத்து கொண்டீங்களா மைத்துனரி? நீங்க சின்ன சிறு வயது முதல் அயல்நாடு சென்று பட்டமை முடித்து இப்பதான் தாயக திரும்ப இருக்கீங்க.
ஆமா,
அங்க என்ன வேணா நடந்திருக்கலாம்ப்பா, அங்க என்ன வேணா நடந்திருக்கலாம் சாமி.
போராட்டம்
அதனால நான் உன்னை சோதித்து பார்த்தேன்.
ஆ
அவ உன்னை டெஸ்ட் பண்ணப்பா, டெஸ்ட் தாம்மா உன்னை பண்ணா.
ஆமா ராஜா, என்ன தூக்கு சொல்றேன்.
டெஸ்டா? என்ன டெஸ்ட்?
நாங்க வீட்லயே டெஸ்ட்லாம் பண்ணுவோம்.
டெஸ்டா பண்றியா?
ஆமா, urine test, blood test, motion test.
என்ன test? Urine, blood, motion test எப்படி பண்ணுவ?
சாப்பிட்டு பார்த்து சொல்லிடுவோம்.
எது அதையா?
ம், எவ்வளோ தக்காளி கலந்துக்கிறாங்க, எவ்வளோ எண்ணெய் ஊற்றிக்கிறாங்க, சாப்பிட்டு பார்த்து சொல்லிடுவோம்.
இதை சாப்பிடுறீங்களா?
ஆ,
அதனால தான் உடம்பு இப்படி இருக்கா?
பீ தோன்றுன்னு சொல்கிறான் பாரு நம்மள.
இப்ப நேத்து ஹோட்டல்ல சாப்பிட்டத காலையில சொல்லிடுவேன்.
இப்போ போய் போக போடுறேன். இப்போ பக்கெட் ஏற்றிட்டு பக்கெட் ஏற்றிட்டு பின்னாடி போய் பொறுக்கி துட்டு தான் வருவேன் நான். நான் தாண்டா
பகுதி பகுதி எதுக்கு?
அது ஒன்றும் செக் பண்ணுறேன், வாரி போட்டு போய் போய்.
அடே என்ன சொல்றீங்க? என்ன சொல்றீங்க?
நான் உன்னை சோதிச்சுதான் பார்த்தேன்.
அயல்நாடு சென்று ஆண்களை பெண்களை சேர்ந்த கல்லூரியில் பயின்றேனே, நான் நல்லவனாக வாழ்கின்றேனா? கண்ட பெண்களோடு காம லீலை ஆடுகிற பரிசோதனை செய்தீர்களா?
பாட்டா போய் நீ ஏன் தாழ்த்து போட்டுக்கிற?
அடே, உடைய நல்ல மனதை புரிந்து கொள்ளாமல் வாடி என்ற போடு என்றே எங்க அண்ணிய வாய்க்கு வந்த மாதிரி பேசுகிறேன் தெய்வத்தை.
நீ சிரிக்காதீங்க. ஏன் சிரிச்சுங்க இருக்கிறீங்க? அழுகிறீங்களா?
அடே, உங்களை தவறாக
அம்மாவன செத்து போ.
தவறாக பேசிவிட்டேன், மன்னிச்சு விடுங்கள் அண்ணி.
மம்மு
கொண்டுடா டே, ஏன்டா என் உயிரை எடுக்கிற?
மம்மு பெருசாக்குது. என்ன சாப்பிட்டு மம்மு பெருசாக்குது?
ஐயோ
யார் அடி கண்ணின்?
அண்ணி சொல்லுங்க அண்ணி.
மைத்துனரே, இருந்தாலும் இங்க நடந்த விஷயம் யாருக்கு வேற தவற பேச மாட்டாங்களா?
அண்ணி
அதனால யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு சத்தியம்ப்பா.
அண்ணே, என்னை பெற்றெடுத்த தாய் இருந்தா கூட இந்த சத்தியபுரி நாட்டில் நல்லவனாக வாழ்வேனா என்ற பரிசோதனை செய்திருக்க மாட்டாங்க. அந்நியாக வாக்குப்பட்ட நீங்க உடைய மானத்தை இழந்து கூட நான் பரிசோதனை செய்திருக்கேன். இந்த உடலை விட்டு உயிர் பிரிந்தாலும் பிரியுமே தவிர இங்கு நடந்த விஷயத்தை யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன். இதுவே சத்தியம்.
ஐயோ ஐயோ
போயா போ, போயா ராஜா. யார ஊத்த வேலை
உடைய தம்பி இப்படி தவறா செய்வன சிந்தித்து பாருங்கள் அண்ணா. நான் நிரபராதி அண்ணா, நான் குற்றமற்றவன் அண்ணா. அண்ணா, அவன் நல்ல கிடையாது, அவர் தாசு, அவர் தாசு, அவர் தேவடியா. அண்ணா, முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் ஒன்றுக்குள் ஒன்றாக அன்பாக வாழ்ந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணா.
விடாதடா, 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 டேய்.
வேணாடா, ஐயோ அம்மா
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் ஒன்றுக்கில் ஒன்றாக, அன்பாக வாழ்ந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக.
அண்ணா.
ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பம் அண்ணா, நாளுக்கால் மண்டபம் போல் கொண்ட வந்த மன்னா.
செய்யலாமாடா
ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பம் அண்ணா, நாளுக்கால் மண்டபம் போல் நான் கொண்ட வந்த மன்னா.
பாவி?
ரோஜாவின் இதழ்களை போல் மாறாத பாசம் அண்ணா,
அடிச்சிட்டானடா.
ரோஜா இதழ்களை போல் மாறாத பாசம் அண்ணா.
ஆ ஆ ஓடியா ஓடியா
ரோஜாவின் இதழ்களை போல் மாறாத பாசம் அண்ணா, நூறாண்டு வாழ்ந்த பின்னோ மாறாத பாசம்.
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் அன்புக்கு அன்பாக, அன்பாக வாழ்ந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக.
யாரா
அண்ணா, கண்ணால் பார்ப்பது போய், காதால் கேட்பது போய், தீர விசாரிப்பது மெய் என்று கூறுவார்களே. அந்த தாசின் வார்த்தையை கேட்டு என்ன அடிக்காதீங்க அண்ணா.
ஐயோ, யாரா தாசி?
அவன் நல்லவன்.
யாரா தாசி?
ஐயோ அண்ணா,
யாரா தாசி? கச்சிலை, ஐயோ நீ அழுவாத கச்சிலை, என் பத்தினி தெய்வமே, நீ அழுவாத கச்சிலை.
கட்டிய கணவன் கல் போ நிற்கும் பொழுது பாவி என்ன பார்த்து தாசி
ஐயோ ஐயோ, ஏய் முறா மூடுறா மூடுறா
அண்ணா, அவன் நடிக்கிறானா? அவன் நடிக்கிறான். நம்பாதீங்கண்ணா, நம்பாதீங்க, நடிப்பு.
என்னங்க
கச்சிலை, என்ன ஆனது?
ஐயோ அம்மா,
ஐயோ இடுப்பு வருஷம் பழகுது. ஐயோ
என்னால ஒண்ணுமே முடியலங்க.
என்ன ஆனது கச்சிலை?
மைத்துனர் அயலாட்டு வந்தாரு.
ஆ
அரிசி உணவு அந்த பாவி சமைச்சு போட்டு வயிறார சாப்பிட்டா எப்படி நிக்கிற தூள மாட்டோம்.
சமைச்சு போட்டு ஆ ஐயோ
அறுத்து போட்டா ஏன் ஊருக்கு ஆகும் பழகுது.
அடி பாவி, அடி நயவஞ்சகி.
ஐயோ, என்ன ஆனது கச்சிலை?
என்ன தெரியுமா கேட்டா, நீங்க காணுங்க போனீங்களா?
ஆ ஆ மூணு கேள்வி.
என்ன ஒரு மூணு கேள்வி கேட்டாங்க. சரி, நான் கூட குழந்தை ஏதோ கேக்குதுன்னு சொல்லிட்டு பதில் சொன்னேன்.
ஆ சின்ன பையன் போகட்டும்.
அதை ரெண்டு போகட்டும். மூணாவது ஒரு கேள்வி கேட்டானே,
என்ன கேள்வி அது?
கணவனே கண் கண்ட தெய்வம், கல்லானான கணவன் புல்லானாலும் புருஷன் சொல்லிட்டு காலம் புல்லா உன் காலடியில கிடக்குறேன்.
ஆ கனவு சொல்லிட்டு ஐயோ என் தெய்வமே
அம்மா.
அண்ணா நடிக்கிறானா அவன்?
தெய்வமே.
எனக்கு
அவன் நடிக்கிறான், அவன் நடிக்கிறான்.
ஏய் ஏய் பேசாதடா.
எனக்கு இந்த ஊர்ல எத்தனையோ ஆம்பளைங்க இருந்தா கூட
அம்மா,
இருந்தா கூட
அவங்க வீதி வர நடந்து வரும் பொழுது நான் குனிஞ்சத்துல நிமிர்ந்து அப்படி நடந்துகிட்டே வருவனே.
ஆமா
ஒரு ஆம்பளை கூட எடுத்து பார்த்தது கிடையாது.
கிடையாது.
இந்த பத்தினி தெய்வத்தை பார்த்து அவன் ஒரு வார்த்தை கேட்டானே, அவன் நல்லா இருப்பானா?
பார்த்து ஐயோ என்ன கேட்டான்? ஐயோ ஐயோ
இருக்க மாட்டான். அவன் விளங்க மாட்டான், விளங்க
பொடி செவடியா.
ஐயோ ஐயோ, நீ பத்தினி சாபம் கொடுக்காத, பத்தினி சாபம் கொடுத்தா அப்படியே பழித்து விடும்.
மாட்டான். என்ன பார்த்து அதனாலதாங்க நான் அமைதியா இருக்கேன்.
என்னாச்சு? என்ன கேள்வி அது?
அண்ணா நடிகராடா அவன்.
ஏய் ஏய் பேசாத.
ஐயோ
என்ன அண்ணி
அண்ணி, நம்முடைய அரண்மனையில பஞ்சு மெத்த இருக்கு.
பஞ்சு மெத்த?
திருமணம் மறுநாள் வாங்கி கொடுத்தீங்களாங்க.
ஆமா, வாட்டர் ப்ரூஃப்.
நாம ரெண்டு பேரும் எகிரி எகிரி அதே தான்.
ஆ, வாட்டர் ப்ரூஃப் பஞ்சு மெத்த. ஆ
அதுல யாரு படுத்து உறங்குதுன்னு கேட்டான்.
கேட்டா.
நான் கேட்டேனா?
இல்லை, நான்
ஏய்
அம்மா
கேட்டனா?
ஏய்
நானாம்மா கேட்டேன்.
நானா கேட்டேன்? நானா கேட்டேன்?
ஐயோ
நான் கேட்டேடா? நான் கேட்டேடா? அவன் கேட்டாங்க.
ஆ
நான் பத்து மாசம் என் வயிற்றுல சுமந்து பெக்கலனா கூட என் பிள்ளையா நினைச்சுக்கிட்டு
ஆ பெற்றெடுத்த பிள்ளையா நினைத்து கொண்டு
நானும் உங்க படுத்து உறங்குறேன்னு சொன்னேன்.
நீ சொன்ன.
அதுக்கு அவன் கேட்டான் பாருங்க ஒரு கேள்வி.
ஆ ஆ
அண்ணன் கானகம் போயிட்டாரு, ஒருவேளை அங்கேயே செத்துட்டா, அண்ணன் செத்துட்டா அந்த பஞ்சு மேத்துல அவனுக்கு என்னவோ இன்னைக்கு நடக்க போகுது அது மட்டும் தெரியும்.
ஐயோ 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 இறந்து விட்டா ஆ
அந்த பஞ்சு மேத்துல நீ தனியா படுத்துட்டு கிடப்படி அண்ணி, உன் கூட உல்லாசமா இருக்கு, யாரும் வரமாட்டாங்க.
அண்ணி வரமாட்டாங்க.
நான் வந்து படுக்கிறேன்னு சொல்றேன்.
ஐயோ
அந்த பாரு
ஓ ஐயோ ஐயோ ஐயோ
அண்ணா இல்லடா இல்லடா
அவன் சொல்றேன்.
சொல்லலாமாடா சொல்லலாமாடா சொல்லலாமாடா.
நம்பாதீங்கடா நம்பாதீங்கடா. ஐயோ அண்ணா
அமைச்சரே, இந்த படுபாவி தவறு செய்து விட்டான் சதிகாரன். என் மனைவியை அடைய நினைத்து விட்டான். இனிமேல் இவன் நாட்டில் இருக்கக்கூடாது.
அண்ணா வேண்டாடா வேண்டாடா போகாதீங்கடா போகாதீங்க.
தக்க தண்டனை கொடுங்கள். நான் சென்று வருகிறேன்.